kovai மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஜூன் 27 மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வருவாய் அலுவலர் மோகனா ஷர்மிளா, வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள், கூட்டுறவு மற்றும் நீர்வள அதிகாரிகள் பங்கேற்றனர். விவசாயிகள் சிறுவாணி அணையை தூர்வார கேரள அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். கோவையின் முக்கிய குடிநீர் தாங்கியாக செயல்படும் சிறுவாணி அணை பல ஆண்டுகளாக தூர்வாரப்படவில்லை எனவும் இதனால் நீர்த்திறன் குறைவடையும் அபாயம் இருப்பதாகவும் தெரிவித்தனர். அதேபோல் வெள்ளை ஈ, வாடல் நோய் உள்ளிட்ட தாக்கங்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கைகள் வேண்டும் என்றும், காட்டுப்பன்றி மற்றும் யானைகள் நுழைவால் பயிர்களுக்கு ஏற்படும் சேதங்களை தடுக்கும் வழிமுறைகள் கூறப்பட்டது. கோவையில் நடைமுறையில் உள்ள ITPL எண்ணெய் குழாய் திட்ட விவசாய நிலங்களை பாதிக்கிறது என தெரிவித்து இருகூர் முதல் tiruppur மாவட்டம் முத்தூர் வரை சுமார் 70 கிலோமீட்டர் தூரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் 5000த்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்கள் வருவாய் இழந்துள்ளதாகவும் மனு அளிக்கப்பட்டது. மேலும் நொய்யல் ஆற்றில் ஆக்கிரமிப்புகள் தொடரும் நிலையில் அதன் அகலம் நீளத்தை பரிசோதிக்க அதிகாரப்பூர்வ அளவீட்டு பணியை அரசு மேற்கொள்ள வேண்டும் எனவும் காய்கறிகளுக்கான கொள்முதல் திட்டங்களை அரசு முன்னெடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. கடந்த மாதங்களில் அளிக்கப்பட்ட மனுக்களை எதை பற்றி என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்பதை விவரிக்க குழுவிற்கேற்ப பட்டியலிடப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டது. அதிகாரிகளுக்கு விவசாயிகளின் கோரிக்கைகள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார்.